ஈஸ்டர் தாக்குதல் சந்தேக நபர்கள் குறித்து வெளியான தகவல். நாட்டுக்கு திருப்பி அனுப்பக் கோரி இலங்கை அகதிகளால் மனு கையளிப்பு. ரஷ்ய படையில் வடக்கின் தமிழ் இளைஞர்கள் உயர்மட்ட பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் அரசாங்கம். குற்றவாளிகளுக்கு எதிராக அனுர அரசு நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? பொன்சேகா கேள்வி. மேலே பார்த்துக் கொண்டிருந்துவிட்டு வீடு செல்ல வரவில்லை, Archchuna MP சபையில் ஆவேசம். திபெத் நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொன்னூற்று ஐந்தாக அதிகரிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி இதுவரையில் எழுநூற்று நாற்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் உயர்நீதிமன்றில் பதினான்கு வழக்குகளின் கீழ் நூறு சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்டமா அதிபர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் சேனல் ஃபோர் ஊடாக வெளியான விடயங்கள் மற்றும் அதற்கு புறம்பான விசாரணைகளின் போது வெளிப்படுத்தப்பட்ட விடயங்களின் அடிப்படையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். வெளிப்படுத்தப்படும் உண்மைகளின் அடிப்படையில் மேலதிக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இந்த விசாரணைகள் புதிய கட்டமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி நவம்பர் பதினோராம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன்படி இதுவரையில் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கமைய பன்னிரண்டு சிவில் சாட்சிகள், ஏழு இராணுவத்தினர், இருபத்தி நான்கு போலீஸ் அதிகாரிகள், மூன்று சிறைச்சாலை அதிகாரிகள் உட்பட நாற்பத்தி எட்டு பேரின் வாக்குமூலங்களை பதிவு செய்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். இலங்கையில் ஏற்பட்டிருந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையிலிருந்து கடல் வழியாக தமிழகத்தில் தஞ்சமடைந்த பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இலங்கை அகதிகளை மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்க வேண்டும் என இலங்கை அகதிகள் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கையளித்துள்ளனர். இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கை தமிழர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி முதல் இலங்கையிலிருந்து படகு வழியாக சட்டவிரோதமான முறையில் தனுஷ்கோடியில் தஞ்சமடைய தொடங்கினர். இதுவரையில் முன்னூற்று ஒன்பது இலங்கை தமிழர்கள் தனுஷ்கோடியில் கடல் வழியாக அகதிகளாக தஞ்சமடைந்து மண்டபம் ஈழத்தமிழர் மறுவாழ்வு முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதில் பொருளாதார நெருக்கடி காரணமாக தஞ்சமடைந்த இலங்கை தமிழர்களை அகதிகளாக இந்திய அரசு இதுவரை பதிவு செய்யாத காரணத்தினால் இவர்களுக்கு இந்திய அரசால் வழங்கப்படும் எந்தவிதமான நிவாரணம் கிடைக்கவில்லை என தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வருவாயின்றி தவித்த இலங்கை தமிழர்கள் ஐந்து குடும்பத்தினர் மீண்டும் சட்டவிரோதமாக கடல் வழியாக அண்மையில் இலங்கைக்கு திரும்பி சென்றுள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் அகதிகளாக பதிவு செய்யாமல் உள்ள இலங்கை தமிழர்கள் பதிமூன்று குடும்பத்தினரை படகு மூலம் அல்லது விமானம் மூலம் மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பி வைக்குமாறு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பாதிக்கப்பட்ட இலங்கை அகதிகள் மனு கையளித்துள்ளனர். ரஷ்ய படையில் வடக்கின் தமிழ் இளைஞர்கள் வலிந்து இணைக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் விரைவில் உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். வடக்கின் தமிழ் இளைஞர்கள் மற்றும் ஏனைய இலங்கையர்கள் போரில் ஈடுபடுத்தப்படுகின்றமை குறித்து ரஷ்ய வெளிவிவகார அமைச்சருடன் அமைச்சர் விஜித ஹேரத் விரைவில் உத்தியோகபூர்வமான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பிரதி அமைச்சர் அருண் ஏமச்சந்திராவுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கண்ட விடயத்தினை தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த முகவர்கள் தொடர்பில் குற்றவியல் விசாரணையொன்றை முன்னெடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கு முன்னால் உள்ள சுற்றுவட்டத்தில் ரஷ்ய படையில் தமது உறவுகள் வலிந்து இணைக்கப்பட்டு போரில் ஈடுபடுத்தப்படுவதாக தெரிவித்து நான்கு தாய்மார் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களுடன் சிவில் மற்றும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களும் இணைந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்களுக்கும் பிரதி அமைச்சர் அருண் ஏமச்சந்திரவுக்கும் இடையிலான சந்திப்பு வெளிவிவகார அமைச்சின் பிரதி அமைச்சர் அலுவலகத்தில் நேற்று நண்பகல் அளவில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆட்சியில் குற்றம் இழைத்தவர்கள் இன்று சுதந்திரமாக நடமாடுகின்றார்கள். அவர்களுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசு நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த ஆட்சியில் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்கள், மக்களை வதைத்தவர்கள் மற்றும் மக்களை படுகொலை செய்தவர்கள் அரசியலிலிருந்து மக்களால் ஒதுக்கப்பட்டாலும் அவர்கள் இன்று சுதந்திரமாக நடமாடுகின்றார்கள். அவர்களுக்கு எதிராக அனுர அரசு ஏன் இன்னமும் நடவடிக்கை எடுக்கவில்லை? வாக்குமூலம் என்ற பெயரில் ஒரு சிலர் மாத்திரமே விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களும் வெளியில் வந்து வீரவசனம் பேசிக் கொண்டு திரிகின்றார்கள். ஊழல் மோசடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், மோசடியாளர்களையும் கொலையாளிகளையும் சிறையில் அடைப்போம் என்று தேர்தல் காலங்களில் மக்கள் முன்னிலையில் பிரச்சாரம் செய்து ஆட்சிக்கு வந்த அனுர தரப்பினர் குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? அவர்கள் வழங்கிய உறுதிமொழிகளை விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் தமக்கு உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவுவதாக யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathanarchchuna இன்று சபையில் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் இந்த விடயத்தில் தலையிட்டு உடனடியாக தீர்த்து வைக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரத்தை ஒதுக்க வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் இருக்கும் நிலையில் அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பாக சபாநாயகரின் அறிவுறுத்தல் கிடைக்கப்பெற்ற போதும் எதிர்க்கட்சித் தலைவர் அதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என அர்ஜுனா குற்றம் சுமத்தியுள்ளார். தாம் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்து நாடாளுமன்றத்தில் அமர்ந்து மேலே பார்த்துக் கொண்டிருந்துவிட்டு வீடு செல்வதற்காக வரவில்லை என்றும் உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கப்படாமையால் நாடாளுமன்றம் வந்து பயனற்ற நிலை இருப்பதாகவும் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். இதன்போது எழுந்த எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணாதிலக்க இது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர், சபாநாயகர் உள்ளிட்ட தரப்பு கலந்துரையாடி இருப்பதாகவும் இந்த விடயத்தில் சபாநாயகரின் அறிவுறுத்தலுக்காக காத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். சீனாவின் மலைப்பகுதியான திபேத்தில் இன்று காலை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தினால் குறைந்தது தொன்னூற்றி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நூற்று முப்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் சீன அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பீஜிங் நேரப்படி ஒன்பது ஐந்து மணியளவில் திபேத்தின் புனித ஷிகாஷே நகரத்தை ஏழு தசம் ஒரு மேக்னிடியூட் அளவில் தாக்கிய இந்த நிலநடுக்கமானது அண்டை நாடான நேபாளம், பூட்டான் மற்றும் வட இந்தியாவின் சில பகுதிகளில் இமயமலை முழுவதும் உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் இருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் கூறியுள்ளது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு மூவாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட மீட்பு பணியாளர்கள் மற்றும் முன்னூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக சீன ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.